நெஞ்சு சளியாக இருக்குது, மூட்டுக்கு மூட்டு வலிக்குது, ரொம்ப இருமலாக இருக்குது, வறட்டு இருமலாக இருக்குது, வீசிங் தொல்லையால் அவதிப்படுறீங்களா? இந்த மழை சீசனுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு குடிங்க. ரொம்பவே ஆரோக்கியமானது, உடம்புக்கு அசுர பலத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நான் இது செய்கிறதுக்காக முழுசாக ஒரு நாட்டுக்கோழி தான் வாங்கி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ரெண்டு விதமாக பண்ண போகிறேன். இப்போ நான் முதல்ல நம்ம பண்ணக்கூடியது வந்து ரசம் தான். முதல்ல எலும்பு பகுதிகளாக எடுத்து இந்த மாதிரி ஒரு உரலில் வச்சு நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது, சூப்பெல்லாம் செய்யும்போது என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த எலும்புக்குள்ளே உள்ள சத்தெல்லாம் நமக்கு சேர்ந்து வரும். இதே போல் நான் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் நச்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப எலும்பு பகுதியாக இருக்கக்கூடியதை மட்டும்தான் நச்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து மிளகு போட்டு வறுக்க போகிறேன். இப்போ நச்சதை வச்சு நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் 1ல் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, ஜீரகம் வந்து 2 டேபிள் ஸ்பூன், மிளகு வந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகு அதிகமாக சேர்க்கணும். இது வந்து மிளகு ரசம். இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக 10லேருந்து 15 பற்கள் பூண்டு, அதையும் சேர்த்து இந்த மாதிரி பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தாலும் ரொம்ப நல்லது. நல்லா 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், இஞ்சி வந்து சின்னதாக கட் பண்ணது, ஒரு இன்ச்சு சைஸில் இஞ்சியை வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நச்சு வச்சுருக்கக்கூடிய எலும்பு சேர்த்துருங்க. இந்த எலும்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து வதக்கி விடணும். ஆயிலில் நல்லா திரண்டு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இருக்கணும். இப்போ இது கூட மஞ்சள் தூள், வரமிளகாய் ஒன்று சேர்த்துருக்கேன் காரத்துக்காக, உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. அந்த பச்சை வாசமெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா அப்படியே நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி அப்படியே இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. வாசமும் நல்லா சூப்பராக வரும். இப்போ இந்த டைமில் மீடியமாக இருக்கக்கூடிய தக்காளி ஒன்று, நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அந்த ரசம் மாதிரி நம்ம அரைச்சி வச்சோம்ல, அதை சேர்த்து நம்ம வதக்கும்போது ரொம்பவே சூப்பரான ஒரு வாசம் வரும். 10 வீடு தள்ளி உங்கள் வீட்டில் என்ன செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரசத்துக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இது வந்து புளி எதுவுமே ஊற்றலை, தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நல்லா 5-6 விசில் வரைக்கும் நல்லா விட்டுருங்க. அப்போ தான் வந்து எலும்பில் இருக்கக்கூடிய அந்த சத்தெல்லாம் இறங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக தயாராகிருச்சு. இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கொதி கூட கொதிக்க வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது எவ்வளோ சுவையாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் லாஸ்ட்டாக மல்லி இலை கொஞ்சமாக தூவிட்டு கூட இறக்கிக்கலாம். இப்போ வந்து இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு பரிமாறிட்டேன். அவ்வளவுதாங்க. மூக்கடைப்பு, நெஞ்சு சளி, வறட்டு இருமல்னா கண்டிப்பாக வாரத்துக்கு இல்லை மாதத்துக்கு ஒரு தடவையாவது இது போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் நாட்டுக்கோழியில் ட்ரை பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் எலும்பில் கூட செய்யலாம். அதாவது மட்டன் எலும்பில் செஞ்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் பசங்களுக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால தான் நான் இந்த ரசம் செஞ்சுருந்தேன். நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.